ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்கிறது வந்து ஓகே தான். பட் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து CAPTAIN பொறுப்பை நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஆனால் இந்த ரிஸ்க்கை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி bumrah கிட்ட ஒரு இக்கட்டான ஒரு விஷயத்தை வந்து B C C I வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய cricket அணியில் bumrah இப்போ வந்து அவருடைய ஃபார்மோட டாப்பில் வந்திருக்காரு. இந்த நடந்து முடிந்த இந்திய ஆஸ்திரேலிய தொடரில் முப்பத்தி ரெண்டு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. இந்த தொடரில் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு டாப் பர்ஃபார்மர் அப்படின்னு பார்க்குறப்ப bumrah வந்து முதல் இடத்துல வந்து வருவார். ரெண்டாவது இடம் மூணாவது இடம் பார்க்குறப்ப jaiswal, Nitish Kumar Reddy இவங்களாம் வந்திருப்பாங்க. இந்த ஃபார்மேட்லேயே வந்து இந்த தொடர்லேயே வந்து சொதப்புறது அப்படின்னு பார்க்குறப்ப அந்த கடைசி ரெண்டு இடங்களில் virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. rohit sharma சரியான இடம் வந்து கிடைக்காம ஃபார்ம் அவுட்ல இருந்து மீள முடியாமல் தவித்து வந்துட்டுருக்காரு. இன்னொரு புறம் virat kohli இந்த தொடரில் ஒரு செஞ்சுரிலாம் வந்து போட்டார். அப்போ வந்து ஃபார்முக்கு வந்துட்டார். இருந்தாலும் அந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கு, ஆஃப் சைடில் போகிற பாலை கையை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அதை அடிக்கிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி virat kohli இந்த சீரீஸ் முழுக்கவே ஒரு பத்து இன்னிங்ஸில் ஆடியிருக்காரு அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எட்டு இன்னிங்ஸில் வந்து ஒரே மாதிரி முறையில் தான் வந்து அவுட் ஆகியிருக்காரு. அதுலேயும் வந்து ஹெசல்வுட்டு, போலந்து இந்த மாதிரி பவுலர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து virat kohliயோட விக்கெட்டை வந்து எடுத்துட்றாங்க. கரெக்டான லைனில் லென்த்தில் வந்து பால் போடுவாங்க. virat kohli பேட்டை வைப்பார், ஸ்லிப்பில் கரெக்டாக ஸ்மித் வந்து நிற்பார். இதே ஒரு பிளானை தான் வந்து virat kohliக்கு அகைன்ஸ்டாக தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் வந்து பண்ணாங்க. அந்த வகையில் அந்த கடைசி மேட்ச்சு மற்றும் முதல் மேட்ச்சு ரெண்டுலேயுமே வந்து bumrah தான் வந்து கேப்டன்சி வந்து பண்ணார். முதல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா bumrah டீமை நல்லபடியாக வந்து ஜெயிக்க வச்சுட்டாரு. ஆனால் கடைசி மேட்ச்சில் வந்து bumrahவால் வந்து ஜெயிக்க வைக்க முடியலை. அதே மாதிரி கடைசி கேமில் பார்த்தீங்க அப்படின்னா bumrahவுக்கு வந்து இன்ஜரியும் வந்து ஆணுச்சு. இப்போ வந்து டெஸ்ட்டு CAPTAIN பொறுப்பை வந்து bumrah கிட்ட கொடுக்கறதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா bumrah வந்து ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இருக்கார். அவருடைய பவுலிங் ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயமா வந்திருக்கு. அதனால வந்து எப்போ வேணாலும் bumrah வந்து இன்ஜரி வந்து ஆகலாம். ஒரு பேட்டர் அப்படிங்கிறப்ப அடிக்கடி அவர் இன்ஜரி ஆவ இன்ஜரி ஆவதற்கான வாய்ப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காது. பட் பவுலர் அப்படிங்கிறப்ப அடிக்கடி இன்ஜரி வந்து ஆகலாம். அந்த மாதிரி இன்ஜரி ஆகிட்டார் அப்படின்னா bumrahவுக்கு மாற்றா யாரை வந்து CAPTAINஆக போடுறது, இந்த ஒரு குழப்பம் வந்து B C C I கிட்ட வந்து இருக்குது. அதே மாதிரி அதை நிரூபிக்கும் விதமாக கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பத்து ஓவர் மட்டும் தான் bumrah வந்து வீசினார். அதுக்கப்புறம் இன்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து virat kohli தான் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து டீம் வந்து லீட் பண்ணார். ஆனால் இப்போ வந்து B C C I வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நாங்கள் வந்து அடுத்த CAPTAINஐ நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். ரோஹித்தை நம்பி தொடர்ந்து வந்து இருக்க முடியாது. அதனால் உங்ககிட்ட நாங்கள் வந்து CAPTAIN பொறுப்பு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். பட் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா இப்போ அடுத்ததாக வந்து இங்கிலாந்து தொடர் வந்து நடக்க போகுது. அதில் வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இங்கிலாந்து தொடரில் ஆடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐபிஎல் வந்து தொடர்ந்து வந்து புறக்கணிக்கணும். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஐபிஎல் அப்படிங்கிறது வந்து மார்ச் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகும், மார்ச் எண்டில். அப்போ வந்து மார்ச் எண்டில் ஸ்டார்ட் ஆகிற ஐபிஎல் வந்து மே வரைக்குமே வந்து நடக்கும். ஐபிஎல் முடிஞ்சு அடுத்த ஒரு பத்து நாள் கேப்லேயே வந்து ஜூன் மாதம் இங்கிலாந்து நாட்டுக்கு நம்ம வந்து போகணும். அங்கே வந்து அஞ்சு மேட்ச் கொண்ட ஒரு டெஸ்ட் சீரீஸில் நம்ம வந்து ஆட போகிறோம். அப்போ வந்து ஐபிஎல்லில் ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூஸாக ஆடிட்டு திரும்ப இங்கிலாந்து தொடரில் ஆடுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக சவாலான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் bumrah இன்ஜரி ஆவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஐபிஎல் தொடரை நீங்கள் வந்து புறக்கணிக்கணும். அப்படி இல்லைன்னா முழுசாக புறக்கணிக்க முடியலை அப்படின்னாலுமே கூட ஒரு முதல் பாதியில் மட்டும் ஆடிட்டு கடைசி பாதியில் நீங்கள் ஆடாமல் ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா CAPTAIN பொறுப்பை உங்ககிட்ட நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி B C C I வந்து சொல்லியிருக்காங்க.
பட் ஐபிஎல் பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். வெளிநாட்டு வீரர்களே ஐபிஎல் ஆடுறதுக்கு ஏன் அவ்வளோ ஆர்வம் காட்டுவாங்கன்னா, அப்போ வெளிநாட்டு வீரர் வந்து ஒரு வருஷம் வந்து அவருடைய சொந்த நாட்டுக்காக ஆடுற ஆடினார்னா எவ்வளோ பணம் கிடைக்குமோ அதை விட ஐபிஎல்ல ரெண்டு மாதம் ஆடினார்னா கூட அமௌண்ட் வந்து கிடைக்கும். நம்ம இந்திய வீரர்களுக்கும் வந்து அதே மாதிரி தான். அதனால தான் வந்து hardik pandya, இஷான் கிஷன் போன்ற பிளேயர்ஸ்லாம் ஒரு ரெண்டு மாதம் ஐபிஎல் ஆடுறாங்க, அதில் நல்ல பணம் வருது, அதை வச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ bumrah ஐபிஎல்ல வந்து ஆடாமல் வேணாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ரிஸ்க்கை எடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.